Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. மீன் குழம்பு நம்ம பல விதங்களில் பண்ணுவோம். எந்த விதத்தில் மீன் குழம்பு பண்ணாலுமே அதில் டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. இன்றைக்கி நம்ம நான்வெஜ்ஜுக்கு பேர் போன செட்டிநாடு ஸ்டைல்லேருந்து ஒரு மசாலா வறுத்து அரைச்சி நல்ல வாசனையாக ரொம்பவே டேஸ்டான ஒரு செட்டிநாடு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த செட்டிநாடு மீன் குழம்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். 250 கிராம் அளவில் இருக்குது. இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சப்போஸ் இந்த மீன் கிடைக்கலனாக்கா குழம்புக்கு எந்த மீன் யூஸ் பண்ணுமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ புளியை ஊற வச்சுருவோம். ஒரு பவுலில் இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவில் இருக்குது. புது புளியும் பழைய புளியும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஊற வச்சு திக்காக கரைச்சும் எடுத்தாச்சு. தனியாக இருக்கட்டும். மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேன் சூடு பண்ணி 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 7லேருந்து 8 நீட்டு காஞ்ச மிளகா, 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிவிடுவோம். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு தயார் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலாவை அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூடவே 3/4 கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து சின்ன வெங்காயம் 10லேருந்து 12, பூண்டு பல் ஒரு 10 சேர்த்துருவோம். தக்காளி 1 கப்பு இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு நான் மொத்தமாக 120 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் அந்தந்த இடத்துல சேர்க்கும்போது எவ்வளோ சேர்த்தேன்னு சொல்லிட்டு பார்க்கல, அதனால் மொத்தமாக நான் சொல்லிட்டேன். இப்போ அரைச்செடுத்த மசாலா ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. கூடவே கரைச்செடுத்த புளியும் சேர்த்தாச்சு. அதனுடைய ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுருவோம். இந்த காரம் உங்களுக்கு போதலைனாக்கா கண்டிப்பாக போதாது. மிளகாத்தூள் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி மசாலா அரைக்கும் போதே குண்டு மிளகாய் சேர்த்திங்கனாக்கா காரம் கரெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரை அலசி எடுத்து 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் கரைச்சி விட்டாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடான பிறகு 1 ஸ்பூன் வடகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 பல் பூண்டு தட்டி சேர்த்து அது நல்லா வாசனை வர்ற அளவுக்கு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மீதி இருக்க சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். டீப்பெல்லாம் வதங்க வேண்டாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்து அது ஒரு வாசனைக்காக சேர்க்குறோம். லேசாக கலந்து விட்டு 3/4 கப்பு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த மீன் குழம்பு மிக்சரை சேர்த்து கூடவே 1.5 கிளாஸ் கூட தண்ணி சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் மசாலா எந்த அளவுக்கு சேர்த்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு அளவு குறைஞ்சி வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அளவு நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. குழம்பு நல்லா திக்காகவே வந்திருக்கு. இதை இன்னும் நம்ம கொதிக்க வச்சோம்னாக்கா இன்னும் ரொம்பவே குழம்பு வந்து டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் மீன் குழம்பு சேர்த்தாக்கா நல்லா இருக்காது. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மீன் வெந்த பிறகு நாம் இதை சேர்த்து கலக்க முடியாது. இப்போ நாம் மீனை சேர்த்துட்டு இது 2-3 நிமிஷம் மட்டும்தான் நம்ம வைக்கணும். அதுக்கும் மேலே வச்சோம்னாக்கா மீன் அந்த குழம்போட நல்லா இழஞ்சி போயிடும். இப்போ இதை நம்ம லேசாக கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், மீன் வெந்து வந்தாச்சு. மொத்தமாக என்னால் வந்து நார்மலாக குழம்பு கலந்து எடுக்கிற மாதிரி இதை காட்ட முடியல. ஏன்னா மற்ற மீனெல்லாம் டிஸ்டர்ப் ஆகிடும். தவிர குழம்பு வேறு சூடாக இருக்குது, அதனால் சீக்கிரமாகவே தனித்தனியாக போயிடும் மீன். இதை பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல வாசனையாக செட்டிநாடு மீன் குழம்பு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வழக்கமாக பண்ணுற வீட்டில் சிம்பிளாக பண்ணுற அந்த மீன் குழம்பு ஒரு டேஸ்ட்டுனாக்கா இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி பண்ணுற மீன் குழம்பு ஒரு தனி டேஸ்ட்டு. நீங்களாம் கூட யோசிப்பீங்க, என்னடா இதில் சோம்பு சேர்த்துருக்காங்களே, இது ஒரு மாதிரி குருமா மாதிரி டேஸ்ட் இருக்குமான்னு. கண்டிப்பாக அப்படி அந்த சோம்பு வாசனையே வராது. நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த சோம்பு சேர்த்த வாசனை துளி கூட கிடையாது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்லேயே இருக்குது இந்த குழம்பு. நீங்களும் இந்த செட்டிநாடு மீன் குழம்பை இந்த மாதிரி நல்ல வாசனையாக வறுத்து அரைச்சி செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்த லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.